லாட்டரி சீட்டு மாசா மாசம் ஒத்த ஒத்த ரூபா தண்டம். விழுந்த பாடு இல்ல. இந்த மாசம் மட்டும் விழுகுவா போது உண்டியல்லையாவது போடுவோம். தாத்தா ஒத்த ரூபா துட்டா இல்ல.
ஆத்தா,
இது லாட்டரி சீட்டு, வேணும்னா இத போடுறேன். இது மதிப்பு ஒத்த ரூபா தான்.
நோட்டை கேட்டா சீட்டை போடுற.
எதையோ போடுறேனா இல்லையா?
சரி பரவாயில்ல, நாங்க வாரோம்.
வாங்க. ஒத்த ரூபா போச்சு. என்னடா அக்காவை விக்கிற?
அக்கா, உனக்கு யோகா அடிச்சிருச்சு.
என்னடா பஞ்சவர்ணம், என்ன சொல்ற?
என்கிட்ட ஒரு ரூபா கொடுத்து லாட்டரி டிக்கெட் வாங்கின இல்ல, அதுக்கு லட்ச ரூபாய் விழுந்துருச்சு. என்னாச்சு?
லட்ச ரூபாயா?
அட ஆமாக்கா, உனக்கு கொடுத்த லாட்டரி டிக்கெட்டை துண்டு பேப்பர்ல எழுதி வச்சிருக்கேன் பாரு அந்த நம்பரை. நேத்துக்கு புளியம்பட்டிக்கு போயிருந்தேன், அங்க பேப்பரை வாங்கி பார்த்தா இதே நம்பருக்கு லட்ச ரூபாய் விழுந்திருக்குது.
ஐயோ, நிஜமாவாடா சொல்ற?
அக்கா என்னக்கா நெஞ்ச புடிச்சிட்டு இருக்கிற? ஐயோ டிக்கெட் எடு, சீக்கிரமா கோயிலுக்கு போய் பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வருவோம்.
அட பாவி, செத்த முன்னாடி வந்திருக்கப்படாதாடா. இப்ப தானடா அந்த அம்மாத்துக்கெல்லாம் உண்டியல சீட்டை போட்டேன்.
ஐயோ ஐயோ, என்ன காரியம்க்கா செஞ்சுட்ட? லட்ச ரூபாய் கோயிலுக்குள்ள போய் சேர்ந்துரும். வீடு தேடி வந்த அதிர்ஷ்டத்தை விழாவில மிதிச்சிட்டியே.
ஐயோ ஐயோ ஐயோ, லட்ச ரூபா போச்சே, லட்ச ரூபா போச்சே, நான் என்னடா பண்ணுவேன்?
இந்த செவுத்துலயும் தூண்லையும் மாத்தி மாத்தி முட்டிக்க.
அடே
பைத்தியம் கித்து புடிச்சு போச்சா என்னமோ தெரியல. என்னடா ஆச்சு அவனுக்கு?
அவருக்கு லாட்டரி சீட்டு விழுந்துருக்குங்க.
லாட்டரி சீட்டா?
I am 50 lakhs owner.
விட்டி இல்லாசா?
அண்ணே தமிழ்ல சொல்லுங்கண்ணே.
அச்சா தமிழ்ல நான் சொல்ல மாட்டேன், நீ சொல்லு.
15 லட்சம்.
15 லட்சமா இவனுக்கா?
Shut up your mouth. ஆற பார்த்து அவனுக்கா இவனுக்காங்கற, இவர் அவர்னு சொல்லணும் தெரியுமா உனக்கு?
அடங்கப்பா.
பென்ஸ் கார் தெரியுமா உனக்கு?
இல்லைங்கோ.
1 கிலோமீட்டர் நேரத்துக்கு இருக்கும். முன்னாடி சக்கர மாட்டு ரவுண்டா இருக்கும். அதெல்லாம் நீ எங்க பாத்துருக்க போற? நீ கட்ட வண்டி கடகரா வண்டிலையும் போனவ. இது கிட்ட நமக்கு என்னடா பேச்சு, வாடா. ஏண்டா ஹரியானா லாட்டரி அடிச்சிருக்க, பணம் வாங்குறதுக்கு ஹரியானாக்கே போகணுமா?
நம்ம ஊர் பேங்க்லயே கொடுப்பாங்கண்ணே.
அவ்வளவு வசதி பண்ணிட்டாங்களா?
அவ்வளவு 500 ரூபா தரல.
சிங்காரம், அவசரமா உன்னதான் தேடிட்டு வர்றேன்.
எதுக்கு?
சேவிங் பண்ணதான்.
டேய் சொல்றேன்.
யோ, இனிமே யாருக்கும் சேவிங் பண்ண மாட்டாரு.
ஏன் சேவிங் பண்ண?
சேவிங் பண்ண முடியாதுன்னா என்னடா லொல்லு பண்ற? போடா போடா.
அதான் சொல்றாருல,
போடாங்கற லொல்லு பண்றான் பாரு.
அண்ணே, இந்த சனியை பிடிச்ச பெட்டி இருக்கனாலதான் போற வரவெல்லாம் சேவ் பண்ண சொல்றான். இதை தூக்கி ஆத்துக்குள்ள போடுங்க.
போடா. செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லுவாங்க, இது ஆத்துல போட சொல்றீங்க.
அண்ணே இனிமே உங்க தகுதியை வேற கொடுங்கண்ணே.
டேய் வேணாம்டா.
விடுங்கண்ணே.
இருக்கிறது ஒரு வண்டிடா.
இந்த அழிக்கிறதுல யாருமே எடுக்க முடியாது.
என்னடா?
வாங்கண்ணே.
ஏய் சம்சாரம், என்னடி பண்ணிட்டு இருக்க?
என் தலையை எழுத்து கிழிஞ்ச துணியை தச்சுக்கிட்டு இருக்க.
கிழிஞ்ச துணியா? இனிமே நீ இந்த ஒட்டு போட்ட புடவை எல்லாம் கட்டக்கூடாது. இனி நீ கட்டு போறது பட்டு புடவை, பாரின் புடவை தான். ஐயோ ஐயோ ஐயோ, ஒரு லட்சாதிபதி வீட்டுல இருக்க வேண்டிய மாதிரியாடா இருக்குது. டேய் பாரா, இது பொட்டி ஆண்டா பொட்டி, தூக்கி தூர போட. ஆச்சரியமா பார்த்த பாரு, அலுமினிய டப்பாவெல்லாம் வச்சுட்டு.
ஐயோ டேய் பாரா, இது நான் உட்கார்ற சேரண்டா இது.
என்ன மாமா, என்ன ஆச்சு?
டேய் டேய் சொல்றா.
அண்ணனுக்கு அதிர்ஷ்டம் வந்து ஒரு மணி நேரம் ஆச்சு. இந்த ஊர்லயே அண்ணன் பெரிய பணக்காரரு.
என்னங்க, என்ன விஷயம் சொல்லுங்க.
அடியே லாட்டரி சீட்ல 15 லட்சம் விழுந்துருச்சுடி.
ஐயோ கடவுள் கண்ணு திறந்துட்டாருங்க.
கடவுள் கண்ணை திறக்கலடி, ஹரியானா லாட்டரி சீட்டு கண்ணை திறந்துருச்சுடி.
என்ன இந்த 15 லட்சத்தை என்ன பண்ண போறீங்க?
கேக்குறான் பாரு கேரப்பைய மாதிரி ஒரு கேள்விய. 15 லட்சத்துக்கான செலவு இல்ல, இந்த ஊர் என்ன விலைன்னு கேளு.
அப்புறம் எடுக்கலாம்ண்ணே, அப்புறம் வாங்கிக்கலாம்ண்ணே.
சரி, இந்த தெருவாவது என்ன விலைன்னு கேளு. ஐயோ இப்ப நான் எதையாவது வாங்கி ஆகணுமேடா.
ஆட இந்த லட்சத்தை என்ன பண்ண போறீங்க?
என்ன பண்றதா, இந்த குட்டிச்சோத்து மாதிரி இருக்கிற வீட்டை இடிச்சு தள்ளிட்டு டாடா பிர்லா ரேஞ்சுக்கு ஒரு பங்களா, வீடு பூரா ஏசி, கார் ஏசி, கக்கூஸ் ஏசி, கண்ட இடமெல்லாம் ஏசி, ஏசியோ ஏசி, அதுக்கு மேல டிவி, அதுக்கு மேல antenna, extra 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 extra.
அண்ணே அப்படி எனக்கு சிங்கிள் ரூமு.
பிச்சைக்கார நாய் கேக்குது பாரு ஒரு கேள்விய. உன் உடம்புக்கு சிங்கிள் ரூம் தாங்க மாடா, டபுள் ரூம் எடுத்துக்கடா.
சரிண்ணே, அதுல எனக்கு ஏசியும் உண்டு தானே?
ரொம்ப வாசிக்காத. நீயும் நானும் ஒரே ஏசியில் இருந்தா அப்புறம் என் ரேஞ்ச் என்ன, உன் ரேஞ்ச் என்ன, என் ரேஞ்ச் என்ன? உனக்கா லாட்டரி டிக்கெட் விழுந்தது? நீ ஏன் லட்சாதிபதி?
உங்களுக்கு தான், நீங்க தான்.
யாரா லட்சாதிபதி? ஏய், அந்த லாட்டரி டிக்கெட் எடுத்து வா, பேங்க் போகணும், பணம் வாங்க.
ஐயோ, அதை எங்க வச்சேன்னு ஞாபகம் இல்லைங்க.
என்னது ஞாபகம் இல்லையா? ஐயோ ஒரு நிமிஷத்துல உடம்பெல்லாம் குப்புன்னு வேர்க்குதே, என்ன புடிச்சுக்கடா கைத்தாங்களா. நல்லா ஞாபகப்படுத்தி பாரு. 15 லட்சம் பேங்க்ல 500 ரூபாய் தாளா எண்ணிட்டு இருக்காங்கடி.
ஞாபகம் வந்துடுச்சு.
எங்க?
வீட்டுக்குள்ளதான் வச்சிருக்கிறேன்.
வீட்டுக்குள்ள வச்சிருக்கா.
வாங்க வாங்க.
வா ராஜா, இந்த தெரு என்ன விலைன்னு கேளு.
அண்ணே உங்க தகுதி தெரு வேணாம்ண்ணே, ரோடு வாங்கிக்கிறோம்ண்ணே.
ஐயோ உங்ககிட்ட தான் அடம் புடிப்பிய, வாங்கி போட்டா பின்னால உதவும்டா.
அண்ணா வாங்கிக்கலாண்ணே, போங்கண்ணே போங்க.
ஏய் சொன்ன கேளுங்கடா.
மெட்ராஸ்ல போய் மவுண்ட் ரோட்டை வாங்கிடுவோம், வர்ற பஸ் எல்லாம் மறைச்சு போடுவோம்.
தேடி பாருங்க. டேய் அங்க பாரு, நீ பாரு, இதுக்குள்ள பாரு பாரு.
தேடுங்க. ஐயோ 15 லட்சமாச்சே,
ஐயோ இந்த 15 லட்சம் வாங்க வரைக்கும் எனக்கு தூக்கம் இருக்காது. ஐயோ பாருடா, நல்லா தேடுறா.
தேடுறல்ல.
பாரு, இதுக்குள்ள பாரு. டேய் நல்லா கீழே பாரு. இதுக்குள்ள இல்லையாடி? டேய் தங்கு புங்கு நாடாத, எங்கடி?
ஞாபகம் வந்துடுச்சு. எங்க உங்க சவரப்பட்டி?
ஏ அதை ஏன்டி கேக்குற?
இல்லைங்க, பத்திரமா இருக்கட்டும், நான் அதுக்குள்ளதான் சொருகி வச்சேன்.
என்னது அதுக்குள்ளதான் சொறி வச்சியா?
ஆமாங்க, அது எங்கெங்க எங்கெங்க அந்த பொட்டி?
ஐயோ நான் எவ்வளவோ சொன்னேன்டி. அடச்சே கொண்டாங்க, அது சனி எதுக்குன்னு ஆத்துக்குள்ள போட்டிய புடிக்க போட்டாண்டி இது பாவி பையன்.
ஐயோ, என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க?
எனக்கு வாச்ச பொண்டாட்டி இப்படி, வாச்ச தம்பி அப்படி. எவனாவதுக்கு சவரம் பண்ணியாவது பொழைச்சுக்கலான்னா ஒரு மொன்ன கத்தி வாங்க கூட என்கிட்ட காசு இல்லையே ஆண்டவா. ஐயோ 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 ஐயோ.